வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கத்தினுடைய விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கோல்டோட ரேலிக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தியரி இருக்கு. நிறைய பேர் யூஎஸோட ப்ரெஷர்னால தான் ரீசன் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா என்ன நடந்துட்டு இருக்கு, தங்கம் ஏன் இவ்வளோ வேகமா உயர்ந்துகிட்டே இருக்கு சார்?
ஆக்சுவலாக இந்த டேரிஃப் சம்மந்தப்பட்ட விஷயம்தான் என்ன கேட்டால். நிறைய பல காரணங்கள் இருக்குது, சின்ன சின்ன காரணங்களா. பட் முக்கியமாக வந்து இது பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப் ரிலேட்டட் அன்சர்டன்டி இருக்கு இல்லையா, அதனால சில உலக வங்கிகள் இருக்கு இல்லையா, அதாவது கண்ட்ரீஸோட வங்கிகள், சைனாவோட சாவரின் வெல்த் அந்த சென்ட்ரல் பேங்க்கு, போலண்டு நாடோட சென்ட்ரல் பேங்க்கு, ஜப்பான், இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து சர்ப்ளஸ். இப்போ இந்தியா கிட்ட பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கிட்ட செவன் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர், எழுநூறு பில்லியன் டாலர் சர்ப்ளஸ் இருக்கு. அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வேரியஸ் கரன்சிஸ், வேரியஸ் ஈக்விட்டி மார்க்கெட்டோ டெட் மார்க்கெட்டோ அதெல்லாம் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த சாவரின் வெல்த் ஃபண்ட் எல்லாம் தான் சமீபத்தில் யுஎஸ் கவர்மெண்ட்டோட ட்ரெஷரின்னு இருக்கு இல்லையா, அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு எதிராக இந்த டேரிஃப் போர் மாதிரி நடக்கிறதுனால அவங்க கொஞ்சம் அமெரிக்கா மேலே அந்த அளவுக்கு நம்ம பணத்தை கொடுக்க வேணாம் அமெரிக்காவுக்கு அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வேற எங்கே போடுறதுன்னு பார்த்தா கோல்டு வந்து ஒரு சேஃப் ஹெவன் மாதிரி உங்களுக்கு டெஃபினட்டாக தோணி இருக்கு. ஸோ அந்த மூமெண்ட் தான் இந்த கோல்டோட ரேலிக்காக மெயின் காரணம் என்ன கேட்டால்.
சில்வர்லயும் இதே மாதிரி ஒரு ரேலி நடக்குதே சார், ஸோ அதுக்கும் இதுதான் ரீசனா?
அதுக்கும் இதுதான் ரீசன். அது இது தவிர என்னன்னா கோல்டோட விலை ரொம்ப ஏறினதுனால ஓரளவுக்கு டைவர்சிஃபிகேஷன்ல இதே சாவரின் வெல்த் ஃபண்ட் கொஞ்சம் சில்வர், அதுவும் ஒரு ப்ரெஷஸ் மெட்டல், அதுவும் ஒரு சேஃப் ஹேவன்னு சொல்லலாம். பட் சில்வருக்கு அடிஷ்னலாக என்ன வந்திருக்குன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த இண்டஸ்ட்ரியலாக கொஞ்சம் யூஸ் இருக்குது சில்வருக்கு. கோல்டுக்கு வந்து ஜுவல்லரி தவிர அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அது பொருளை போட்டு இப்போ இரும்பு அந்த மாதிரி கமாடிட்டி எல்லாம் ஏதோ இடத்துல போட்டு அது கம்ப்ளீட்டாக அது பஸ்மமாகி வேற பொருளாக மாறுது. இப்போ அயன் எடுத்து போட்டுட்டா அது ஸ்டீலாக மாறுது இல்லையா, அந்த மாதிரி சில்வரை கூட வந்து இப்போ அந்த ஏற்கனவே முன்னாடிலாம் ஃபோட்டோகிராஃபியில் சில்வரை யூஸ் பண்ணியிருந்தது கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ ஃபோட்டோகிராஃபி நீட் அவ்வளோ இல்லை. பட் இந்த எலக்ட்ரான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு இல்லையா, அந்த க்ரீன் எனர்ஜி அதில் உற்பத்தி செய்கிற இதுக்கெல்லாம் வந்து சில்வர் ரொம்ப முக்கியமாக தேவை. ஸோ ஓரளவுக்கு அந்த இண்டஸ்ட்ரியல் டிமாண்டும் வளர்றது சில்வருக்கு, அதனாலையும் கொஞ்சம் டிமாண்ட் ஏறுறது. ரெண்டாவது காரணம் விலை ஏறுறதுக்கு என்னன்னா சில்வரோட சப்ளை லிமிட்டெட். இப்போ புதுசாக மண்ணுக்கு அடியில் சில்வர் புது ஓரெல்லாம் கண்டுபிடிச்சு ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. எந்த நாட்டிலையுமே ஒரு புதுசாக சில்வரோட ஓர் வந்து எங்கேயும் கண்டுபிடிச்சு அதை உற்பத்தி செய்யறதுக்கு வழி இல்லை. கோல்டுக்கு இன்னமும் சில இடங்கள் இருக்கு, நிறைய அடிக்குவேட் சப்ளை இருக்கு. ஸோ சில்வருக்கு ஓரளவுக்கு அந்த ஷார்டேஜ் ஆஃப் சில்வர் ஃப்ரெஷ்ஷாக போட்டுருந்தாலே இருக்கிற சில்வரே ரொட்டேட் ஆகிறதுனால அது ஒரு டிமாண்ட் வர்சஸ் சப்ளைங்கிற ஈக்குவேஷன்ல டிமாண்டு வந்து சப்ளையோட ரொம்ப அதிகமாக போகிறதுனால சில்வரோட விலை ஏறி இருக்கு. அண்ட் இதை டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு காரணத்தால சில்வர் கோல்டு ரொம்ப வருஷக்கணக்கா ரெண்டுமே சேஃப் ஹேவன்னு பார்த்து போனா, ஆனா எப்பவுமே அறுபது மடங்கு கோல்டோட விலை சில்வரோட விலையோட அறுபது மடங்கு அதிகமா இருக்கிறது தான் லாங் டேர்ம் ஆவரேஜ். ஆனா சமீபத்துல கோல்டு ரொம்ப ஏறினதால இப்போ தொண்ணூறு is to one ratio ஆயிடுச்சு கோல்டு விலை. ஸோ ஓரளவுக்கு ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அது திரும்ப அந்த சிக்ஸ்டி is to ஒன்னுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணணும்னா ஐதர் கோல்டு விலை இறங்கணும், இல்லை சில்வர் விலை ஏறணும். ஆனால் கோல்டு விலை ஒன்றும் இறங்குற மாதிரி தெரியாததுனால சில்வர் விலை ஏறின்னு இருக்கு. ஸோ இதெல்லாம் கூடி சேர்ந்து தான் சில்வருக்கு ஒரு புது ஆர்வம் கொடுத்துருக்கு.
இந்த யூஎஸ்லேருந்து வர ப்ரெஷர்னால நமக்கு தங்கம் விலையில இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். அப்போ இது கூல் டவுன் ஆகணும் அப்படின்னா இந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எல்லாமே சார்ட் அவுட் ஆனா மட்டும்தான் தங்கத்துல ஒரு ரிவர்சல் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமா சார்?
ப்ராடாக போனால் மெயின் காரணம்னு சொன்னேன். இதுல சில சின்ன காரணங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த டாலரில் இன்வெஸ்ட் பண்ணுறத சைனா சைனா கிட்ட பார்த்தீங்கன்னா எண்ணூறு பில்லியன் டாலர் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க ட்ரெஷரியில். ஜப்பான் வந்து ஒன் ட்ரில்லியன் டாலருக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பல நாடுகளுக்கு அந்த மாதிரி எக்ஸ்போஷர் இருக்கு. ஸோ ஒரு பக்கம் ஒரு பயம், அமெரிக்காவோட நம்ம சண்டை போடுற மாதிரி டேரிஃப் சண்டை போடுற மாதிரி இருக்கிறதுனால அமெரிக்காவில் எக்ஸ்போஷர். அண்ட் இதுக்கு ஏன்னு சொல்றேன் காரணம், ரஷ்யா வந்து உக்ரைன் அட்டாக் பண்றச்ச ரஷ்யா கிட்டயும் நிறைய அமெரிக்கன் டாலர்ல அசெட்ஸ் இருந்தது. அப்போ பைடன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ரஷ்யாவால தன்னோட யூஎஸ் டாலர் இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்திக்கவே முடியல. ஸோ அந்த மாதிரி ஒருவேளை ரொம்ப சிவியரா வார் போச்சுன்னு வச்சுக்கோங்க, டேரிஃப் வார்ல. இப்போ சைனா மேல நூறு பர்சன்ட் டேரிஃப் அடிஷ்னலா போட போறேன்னு சொன்னார்ல. ஸோ அதனால சைனாக்கு இன்னும் கொஞ்சம் பயம் வரும். ஐயோ நீ அதை பண்ணிட்டு என்னோட டாலர் ரிசர்வ் வந்து நான் வந்து உங்களை லிக்விடேட் பண்ணி திரும்ப எடுத்துன்னு போக விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பயத்தினால இது ஷிஃப்ட் ஆகுது இல்லையா. பட் அது தவிர என்னன்னா இப்போ யூஎஸ்ல ரேட் கட் வராப்புல வாய்ப்பு இருக்கு இல்லையா. இப்போ ரேட் கட் பொதுவாக வந்தாலே டாலரோட மதிப்பு குறையும். இப்போ டாலர் மதிப்பு குறைஞ்சா இவங்க ஏற்கனவே டாலர்ல இன்வெஸ்ட் பண்றது பண்ணிருக்காங்க. அப்போ அந்த டாலரோட ரிட்டர்ன் குறையிறது இல்லையா, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சிரும். ஸோ யூஎஸ்ல இன்னைக்கு வந்து நாலரை பர்சன்ட் கிட்டத்தட்ட நாலு பர்சன்ட் லெவலுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கு ten year borrowing of the government U S. அதுதான் இவங்களுக்கு வட்டியா கிடைக்கிறது. பட் ரேட் கட் ஆனால் அந்த நாலு வந்து மூன்றரை மூணுன்னு குறைஞ்சிட்டு போற பட்சத்துல இவங்களுக்கும் அதுல ஈல்டு கம்மியாகுது. ஸோ டாலரோட வீக்னிங், அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்னால டாலரோட வீக்னிங் கோல்டோட ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ அது ஒரு மேட்டர். ஸோ இந்த டாரிஃப் வார் தவிர யூஎஸோட இந்த ரிசெஷன் பயம், அந்த ஸ்லோ டவுன், அதனால ரேட் கட் எந்த அளவுக்கு ஃபெட் பண்ணுவான், அதுவும் கோல்டோட ப்ரைஸை டிட்டர்மைன் பண்றது ஒரு அளவுக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உலக போர்னால ஓரளவுக்கு சேஃப் ஹேவன் இருக்கு இல்லையா. இப்போ இந்த இஸ்ரேல் ஹமாஸ் வார்க்கு ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆயிடுது. பட் இன்னும் சின்ன சின்ன போர்கள் நடந்து இருக்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் கோல்டு ஒரு சேஃப்டி நீடா இருக்கும். பட் மெயினா இந்த டேரிஃப் ரிசால்வ் ஆனாலே எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு சாந்தமாயிடும். கோல்டு வந்து அந்த அளவுக்கு ஏறுறது இவ்வளோ பரபரப்பான ஏற்றம் வந்து கம்மியாயிடும்.
ரஷ்யாவோட டாலர் ரிசர்வை யூஎஸ் வந்து ஹோல்ட் பண்ண ஒரு எக்ஸாம்பிள் நீங்க சொன்னீங்க. இப்போ நிறைய நாடுகள் இந்த பிரிக்ஸ் கமிட்டி எல்லாம் கூட டீ டாலரைசேஷனை பத்தி கொஞ்சம் கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை இது ப்ராக்டிக்கலா சாத்தியமாச்சு, டீ டாலரைசேஷனை நோக்கி போறாங்க அப்படின்னா அதுவும் இன்னும் தங்கத்தினுடைய விலையை அதிகப்படுத்துமா சார்?
அது வந்து ஆக்சுவலாக ஒரு ரவுண்ட் அபவுட் வேல பண்ணும். எப்படின்னா, இந்த நீங்க சொல்ற மாதிரி நான் பிரிக்ஸ் மாதிரி ஒரு கரன்சி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ சத்திக்கு அவங்க கூட சேர்ந்து பணம். ஆனா இன்டர் கரன்சி ட்ரேட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பிரேசிலோட வாங்குறது ஐதர் பிரேசிலியன் ரியாலோ இல்லை இந்தியன் ருப்பியில செட்டில் பண்றாங்க. இல்லை இந்தியாவும் சைனாவும் பண்ணா அது யுவான்லயோ ருப்பியோ செட் பண்றாங்க. அதே மாதிரி ரஷ்யாவோட ரூபிள். ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் வச்சுட்டு பைலேட்ரல் கரன்சி அரேஞ்ச்மெண்ட் வச்சிருந்தா, இப்போ ரஷ்யா ஆர்பிஐ கூட நிறைய நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து டாலர்ல ருபீஸ்ல வந்து பண்ணாங்கன்னா அந்த சர்ப்ளஸ் பணத்தை அவங்க இந்தியன் ஜிசெக்ஸ்லயோ மற்ற கார்பரேட் பாண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்புறம் அப்ரூவல் தேவையில்லை, ஃப்ரெஷ்ஷாக வந்து நீங்க நம்ம இதுக்கு பேர் வந்து வாஸ்ட்ரோ அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கும் ரிலாக்ஸேஷன். ஸோ இந்த மூவ்ஸ் எல்லாம் ஆனால் சின்ன சின்ன மூவ், இதனால பெருசா ஒரு டாலர் மேல இம்பாக்ட் வரும்னு சொல்ல மாட்டேன். பட் எந்த அளவுக்கு வந்தாலும் அது டாலரை கொஞ்சம் வீக்கன் ஆகும் இல்லையா, நான் டாலரோட பயன் வந்து கம்மியாகும். அப்போ டாலர் வீக்கன் ஆனாலே கோல்டு பாசிட்டிவ் தான். ஸோ நீங்க சொல்றது சரிதான், பட் அது ஒரு சும்மா சின்ன காரணம், டெஃபினட்டா ஒரு காரணம் தான். பட் அந்த அளவுக்கு மெயினாக காரணம்னு அதை யோசிக்க மாட்டேன். ஒரு சின்ன காரணம். அந்த மாதிரி ஒரு வேர்ல்டுலயே யூஎஸ் டாலரை விலகி மற்ற நாடுகள்னா தந்தம் கரன்சிலேயே டீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த அளவுக்கு டாலர் டிமாண்ட் குறையும். ஸோ டாலர் வீக் ஆகும். அப்போ அது வந்து கோல்டுக்கு பாசிட்டிவ்.
தங்கத்தோட ரேலியை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ commodity market ல நடக்கிற இந்த ரேலி ஈக்விட்டி மார்க்கெட்டா இல்லை ஈக்விட்டி மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸை அஃபெக்ட் பண்ணுதா சார்?
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கொஞ்சமாக தான் அதை அஃபெக்ட் பண்ணுறது. ஏன்னா இப்போ டொமஸ்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் டேட்டா எடுத்துங்க. லாஸ்ட் மந்த் டேட்டாவில் பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ல ரெண்டாயிரம் கோடி ஆகஸ்ட் மாதத்தில் ஃப்ரெஷ்ஷாக இன்ஃப்ளோஸ் வந்தது. செப்டம்பர் மாதத்தில் எட்டாயிரம் கோடி வந்தது. அதாவது ஆறாயிரம் கோடி அதிகமாக கோல்டுல. ஸோ ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஓ அந்த ஆறாயிரம் கோடி கோல்டுக்கு வராதுக்கு பதிலாக ஈக்விட்டிக்கு வந்தால் ஈக்விட்டிக்கு இன்னும் சப்போர்ட் கிடைச்சிடும்னு யோசிக்கலாம். பட் டோட்டல் ஈக்விட்டி ஃப்ளோஸே பார்த்தீங்கன்னா equity plus hybrid plus passive எல்லாம் சேர்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி அந்த மாசத்துலேயே வந்திருக்கு. ஸோ இந்த ஆறாயிரம் கோடி அதிகமாக அந்த ஐம்பதாயிரம் கோடியில் ஓரளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஸோ அந்த ஈக்விட்டிக்கு போடுற பணத்தை தூக்கி கோல்டில் போடுற அளவுக்கு ஒரு டிமாண்ட் ஃபார் ஈக்விட்டிஸ் குறையிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. பட் இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாததுக்கு காரணம் கோல்டில் போடுறதுக்காக காரணம்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷனில் ஈக்விட்டி ஒரு பாஸ்கெட் இருக்கும், டெட் ஒரு பாஸ்கெட் இருக்கும், கோல்டு அந்த மாதிரி கமாடிட்டிஸ் ஒரு பாஸ்கெட் இருக்கும். அந்த ஈக்விட்டி பாஸ்கெட்டுக்குள்ள இருக்கிற பணத்துல தான் இந்தியாவுக்கு advance economy, emerging economy, emerging எக்கானமிக்குள்ள India versus China versus Brazil அந்த மாதிரி அலோகேட் ஆகும். ஸோ அவங்க வந்து எஃப்ஐஎஸ் நம்ம நாட்டு stock market ல இன்வெஸ்ட் பண்ணாதனால தான் நம்ம மார்க்கெட்டோட ரிட்டர்ன் அந்த அளவுக்கு அதிகமாக போகாம ஒரு சில பீரியட்ல பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரிட்டர்னே வந்திருக்கு, சில பீரியட்ல கொஞ்சம் பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ இந்த எஃப்ஐஎஸோட யோசனை இந்தியா பத்தி வந்து ஒரு நெகட்டிவ்னு சொல்ல மாட்டேன், பட் ஒரு இன்னும் பணம் போடுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு உற்சாகம் வராதுக்கு தான் காரணமே தவிர, இந்த இந்தியாவில் போட வேண்டிய பணம் அதை தூக்கி அவங்க கோல்டில் போடுறாங்க, அதனால இந்தியாவில் போடல அப்படின்னு நம்ம ஒரு டைரக்டா கோரிலேஷன் பண்ண முடியாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு லிமிட்டட் அமௌண்ட் இந்த கோல்டோட ரேலினால ஈக்விட்டி மார்க்கெட்ல ஓரளவுக்கு பணம் கொஞ்சம் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் ஷிஃப்ட் பண்றது இப்போ போன மாசத்துல பார்க்குறோம். அதோட இம்பாக்ட் கொஞ்சம் இருக்கலாம். பட் இந்த ரிட்டர்ன் வந்து வராதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து இது சொல்லவே கூடாது. ஏன்னா ஞாபகம் வச்சுக்கணும், இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்டோட ரிட்டர்ன் வந்து இந்தியன் இன்வெஸ்டர்ஸோ எஃப்ஐஐஸோ இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுனால அந்த ரிட்டர்ன் வருது, பண்றாங்களோ இல்லையோ. பட் கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்டர்நேஷனல்ல ஃபிக்ஸ் ஆகுது, இந்தியாவில் ஃபிக்ஸ் ஆகலை. ஸோ அதனால இந்த வந்து இந்தியாவில் வந்து அந்த கோல்டு வர்சஸ் இதுன்னு இங்கே டிசைட் பண்ணல. ஸோ அதனால இன்டர்நேஷனல் ப்ரைஸ் கோல்டு ஏறுறதுனால இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டுக்கு நம்ம டைரக்டா கோல்டுனால பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனை ட்ரா பண்ண முடியாது. ஒரு லிமிட்டெட் அட் the margin கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கலாம் தான் சொல்லணும்.
கோல்டோட பிரைஸ் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட் தான் டிசைட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா மற்ற கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணும்போது தங்கத்தோட விலை இந்தியால ரொம்ப வேகமா ஏறிட்டு இருக்கே சார், இதுக்கு என்ன ரீசன் இருக்கும்?
அதுக்கு ஒரே காரணம் தான் கரன்சி டிப்ரிசியேஷன். ஸோ டாலரில் ஒரு ப்ரைஸ் இருக்குது கோல்டுக்கு, அது ரூபாயாக கன்வெர்ட் பண்ணோம். பட் ரூபாயை பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வீக்கன் ஆயிருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நாலஞ்சு பர்சன்ட் ஒரு வருஷத்துலேயே ரூபாய் வீக்கன் ஆயிருக்கு. ஸோ கோல்டோட அப்ரிசியேஷன் ப்ளஸ் ருப்பியோட வீக்கனிங், இது ரெண்டும் சேர்த்தா இந்தியாவோட கோல்டு ப்ரைஸோட இன்க்ரீஸ். ஸோ இந்த டிஃபரன்ஸ் வந்து நம்மளோட கரன்சியோட வீக்கனிங் தான்.
அதே மாதிரி இடிஎஃபோட இன்ஃப்ளோஸ் வந்து ஆகஸ்ட்ல அதை விட அதிகமாக செப்டம்பர்ல நிறைய வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ கோல்டு மாதிரி இப்போ ஓவர் வேல்யூடாக இருக்கிற அசட்ல இடிஎஃப் மூலமா இவ்வளோ இன்ஃப்ளோஸ் வருது அப்படிங்கிறத நம்ம ஒரு வார்னிங் சைனாக எடுத்துக்கணுமா சார்?
வார்னிங் சைன்னு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. மக்கள் இன்வெஸ்ட் பண்ற மக்கள் எப்பவுமே பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை துரத்துவாங்க. இது ஒரு தத்துவம். ஈக்விட்டி மார்க்கெட்லையும் சரி, செக்டரல் ஃபண்ட்லையும் எடுத்தா சரி, எந்த மார்க்கெட்லையுமே அவங்க ரிட்டர்னை பார்த்த பிறகு தான் பணம் போடுவாங்க. ஸோ கோல்டு நல்ல ரிட்டர்ன் வந்திருக்கனால அவங்க இப்போ கோல்டு பின்னாடி ஓடுறாங்க. நாளைக்கு கோல்டு ரிட்டர்ன் கம்மியாச்சுன்னா கோல்டுலேருந்து வெளில போவாங்க. ஸோ இந்த இடிஎஃப் போகிறதுல வந்து ஆக்சுவலாக கோல்டுக்கு மேலே சில்வரில் தான் அது கொஞ்சம் பாதிச்சிருக்கு. அதுக்கு நான் என்னோட பிகினிங் ஆஃப் the கான்வர்சேஷனில் ஒன்று சொன்னேன் தெரியுமா, சில்வரோட விலை ஏற்றத்துக்கு காரணம் சப்ளை ஆஃப் சில்வர் லிமிட்டடாக இருக்குது உலகத்தில். ஸோ இந்தியாலையும் அது சப்ளை லிமிட்டடாக இருக்குது. ஏன்னா கவர்மெண்ட் வந்து இந்த இம்போர்ட் பண்ணுறதுக்கு சில்வர் பண்ணுறதுக்குலாம் சில தடைகள் போட்டிருக்காங்க. ஸோ இந்த சப்ளை லிமிட்டடாக இருக்கிறதுனால இடிஎஃப்ல என்ன ரூல்னா, நீங்கள் பணம் கொடுக்குறீங்க இடிஎஃப்க்கு, அந்த இடிஎஃப் எந்த அளவுக்கு பணம் வருதோ அந்த அளவுக்கு ஃபிசிக்கலாக கோல்டோ சில்வரோ வாங்கி வச்சுக்கணும் லாக்கரில் அப்படின்னு ஒரு கட்டாயம். அதான் ரூல். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சில்வரோட சப்ளை ஷார்ட்டாக இருக்கிறதுனால அந்த சில்வரை துரத்தி இது இடிஎஃப் பணம் போகிறதுனால அந்த இடிஎஃபோட அந்த விலை அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வருது, ரைட்? ஸோ அதனால இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் இடிஎஃபோட என்ஏவி சில்வர் ப்ரைஸோட என்ஏவியோட அதிகமாக வந்துருக்கு.
கோல்டுல அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை இல்லை, because gold supply நிறைய இருக்கு நாட்டில், it's not an issue. ஏன்னா இருக்கிற பிசிக்கல் கோல்டு ஜுவல்லரி உருக்கி அந்த கோல்டாக வர்றதுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னன்னா இதனால சில்வரோட இடிஎஃபோட விலை, ஸோ ஏற்கனவே இப்போ சில்வர் வாங்குறதுக்கு பதிலாக சில்வர் இடிஎஃப்ல போட்டவங்களுக்கு அதிகமாக பத்து பதினஞ்சு பர்சன்ட் அதிக லாபம் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நிலைமை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அந்த இடிஎஃப்ல போட்டீங்கன்னா அந்த பத்து பதினஞ்சு பர்சன்ட் சில்வரோட அதிக விலை கொடுத்து நீங்க அந்த இடிஎஃப்ல வாங்குறீங்க சில்வரை இன்டைரக்டா. ஸோ நேச்சுரலாக அந்த அளவுக்கு உங்களுக்கு சில்வர் கரெக்ட் ஆச்சுன்னா அந்த லாஸ் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நிறைய fund house, Kotak, I think Birla, எல்லா ஃபண்ட் ஹவுஸுமே தன்னோட சில்வர் இடிஎஃப்ல ஃப்ரெஷ் இன்ஃப்ளோஸை வந்து தடை போட்டாங்க. ஏன்னா இன்னுமே இந்த ஹை காஸ்ட் சில்வர், அதுக்கு பெட்டர் பீப்புள் போய் டைரெக்டா ஒரு சில்வர் காயினோ இல்லை சில்வர் பாத்திரமோ வாங்குறது பெட்டர். Because இடிஎஃப்ல பத்து பதினஞ்சு பர்சன்ட் அதிகமாக கொடுத்து நீங்கள் அதே சில்வர் வாங்குறீங்க. ஸோ அது நேச்சுரலாக மக்களுக்கு அது நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் இந்த ஏஎம்சிஸ் எல்லாம் வந்து தன்னோட இடிஎஃப்ல ஃப்ரெஷ் பணம் எடுக்கிறத நிறுத்திட்டான் சில்வரில். கோல்டு இன்னும் அந்த நிலைமை வரல, அதனால கோல்டில் வந்து இன்னமும் இடிஎஃப் மூலமாக வருது. பட் இது வந்து இது ஒரு த்ரெட்டுன்னு சொல்ல முடியாது. சில்வரில் மட்டும் என்ன ஆயிடுதுன்னா அந்த டிமாண்ட் சப்ளை இல்லாததுனால டிமாண்ட் ஏறுறதுனால இடிஎஃப்க்கு அதிகமாக பணம் கொடுத்து அந்த சில்வரை வாங்க வேண்டிய நிலைமை. ஸோ அதுதான் ஒரு ஸோ இதனால இது போடுறது ரிஸ்க் இல்லை, ஆனால் மக்களுக்கு அது ஒரு ரிஸ்க்னால தான் ஏஎம்சிஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இன்ஃப்ளோஸை நிறுத்திட்டாங்க.
ஏஎம்சிஸ் இந்த மாதிரி அவங்களோட டெம்பரவரியா ஃபண்ட்ஸ் எல்லாம் ஹோல்டு பண்றாங்க அப்படின்னா அதன் மூலமா அந்த அந்த மெட்டலோ இல்ல அந்த அசெட்டோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா சார்?
தெரிஞ்சுக்கலாமே. அப்புறம் டிமாண்ட் குறைய போகிறது இல்லையா?
ஓகே.
சிம்பிள். டிமாண்ட் அந்த அளவுக்கு இடிஎஃபோட டிமாண்ட் நேற்று வரைக்கும் இருந்தது, இன்னைக்கு இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு சில்வர் டிமாண்ட் குறைஞ்சா நேச்சுரலாக சில்வர் விலையும் கொஞ்சம் அந்த அளவுக்கு ஏறுற வாய்ப்பு இல்லை. இறங்குதுன்னு உடனே சொல்ல மாட்டேன், பட் எந்த வேகத்தோட ஏறி இருந்ததோ அந்த வேகம் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடும்.
இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை என்னோட போர்ட்ஃபோலியோல இவ்வளோ பர்சன்டேஜ் நான் கோல்டுக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாமா சார்?
தனியாக கோல்டை வந்து ஸ்டாண்டலோனா இப்போ கோல்டு தான் எனக்கு பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்க போகிறது அப்படின்னு நினச்சி நீங்கள் கோல்டை வாங்க வேண்டாம். கோல்டு வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும், பட் அதுதான் பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கும்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ தனியாக கோல்டு வாங்குறதோ ஒரு கோல்டு இடிஎஃப் வாங்குறதோ இப்போ நிலைமை சரியில்லை. அதாவது உங்கள் அலோகேஷன்லேயே நீங்கள் உங்கள்கிட்ட வர பணத்தில் ஐம்பது பர்சன்ட் கோல்டு வாங்க போகிறேன் அப்படின்னா அது தவறு, அது மாதிரி பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ கோல்டில் வந்து இதுக்காக விலை ஆல்ரெடி ஏறி எடுத்துன்னு கோல்டு வாங்காமல் இருக்கிறதும் தவறு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சூழ்நிலை வந்து ஒரு சேஃப் ஹெவனாக இருக்கிறதுனால, உலகத்தில் ஒரு சுச்சுவேஷன் அன்சர்டனாக இருக்கிறதுனால, டேரிஃப் விஷயம் நம்ம இந்தியாவை டேரிஃப் விஷயமே இன்னும் சால்வ் ஆகலை, மற்ற டேரிஃப் விஷயம்லாம் எப்படி சால்வ் ஆகுறது எல்லாம் பார்க்க போனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து கண்டினியூஸாக ஒரு டிமாண்ட் இருக்கும். அந்த சேஃப் ஹெவன் டிமாண்ட் சமீபத்துக்கு கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். அதனால கோல்டும் நல்ல ரிட்டர்ன் கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. அதனால கோல்டு வாங்குறத நிறுத்தணும்னு கூட நான் சொல்ல மாட்டேன். அப்போ என்ன பெஸ்ட்னா, கோல்டு வந்து கோல்டு சில்வரும் சரி ஒரு போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபையர்.
ஏன்னா ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலி கோல்டும் இக்விட்டியும் நெகட்டிவ் கொரிலேஷன் அப்படின்னு ஒரு நான் ஒரு ஆங்கில வார்த்தை யூஸ் பண்றேன், இது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் புரிய வைக்கிறேன். அதாவது எப்படின்னா இது ஏறுறச்ச அது இறங்க வாய்ப்பு இருக்கு, அது இறங்கறச்ச இது வேற வாய்ப்பு. சில நேரத்துல ரெண்டும் சேர்ந்து ஏறும், சில நேரத்துல ரெண்டும் சேர்ந்து இறங்கும். பட் பொதுவா ஒரு ப்ராபபிலிட்டியில நூறு டைம்ஸ் பண்ணீங்கன்னா அதுல ஐம்பது பர்சன்ட்க்கு மேல டைம்ல கோல்டு ஏறுறச்ச ஈக்விட்டிஸ் இறங்கும், ஈக்விட்டிஸ் ஏறுறச்ச கோல்டு இறங்கும். இதுதான் நெகட்டிவ் கொரிலேஷன் சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ கோல்டு வந்து ஈக்விட்டியோட ஜென்ரலா ஒரு நெகட்டிவ் கொரிலேட்டட் அசெட், ரைட்டா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதான் கோல்டு நல்லா கொடுத்துருக்கு, இந்தியன் ஈக்விட்டி சரியாக பர்ஃபார்ம் பண்ணல, அது ஒரு இதுக்கு ஒரு சப்போர்ட்டான steady. But at the same time நம்ம வந்து ஃபியூச்சரில் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அடுத்த வருஷமும் அடுத்த மூணு வருஷம் பீரியட்லையும் எந்த அசெட் கிளாஸ் அப்பில் போக போகிறது எது டவுனில் போக போகிறதுன்னு சொல்றது கஷ்டம். ஸோ டைவர்சிஃபிகேஷன் என்னன்னா எல்லாத்தையும் எல்லா முட்டையும் ஒரே பாஸ்கெட்ல போடக்கூடாதுன்னு நீங்க ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எல்லாத்தையும் ஒரே அசெட் கிளாஸை போடாம டைவர்சிஃபை பண்ணணும். அண்ட் டைவர்சிஃபை பண்றச்ச சேம் டைப் ஆஃப் அசெட்ல போட்டா பிரயோஜனம் இல்லை. எது ஏறச்ச இன்னொன்று இறங்க வாய்ப்பு இருக்கோ அந்த மாதிரி நெகட்டிவ்லி கோரிலேட்டட் அசெட் கிளாஸ் சேர்த்தா தான் உங்களுக்கு டைவர்சிஃபிகேஷன்ல ஒரு வேல்யூ கிடைக்கும். அதாவது ரிவார்டு ரிஸ்க் சொல்றாங்க இல்லையா, ஸோ இந்த ரிவார்ட் டிவைடட் பை ரிஸ்க் அதுதானே உங்க பணம் போடுற ஒரு வேல்யூ. ஸோ அந்த ரிவார்ட் டிவைடட் பை ரிஸ்க்ல உங்களுக்கு இந்த ரேஷியோவை இம்ப்ரூவ் பண்ணும் டைவர்சிஃபிகேஷன். அதாவது உங்க ரிவார்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணும். ஏன்னா நீங்க பெஸ்ட் அசெட் கிளாஸ் மட்டும் வச்சுக்கல இல்லையா, பெஸ்ட் மீடியம் வர்ஸ்ட் எல்லாமே இருக்கும் உங்க போர்ட்ஃபோலியோல. பட் ரிவார்டு குறையும், பட் ரிஸ்க் அதிகமாக குறையும். அதனால இந்த reward to risk ratio improve ஆகும் டைவர்சிஃபிகேஷன் பண்ணதான் basic reason for diversification. So gold சில்வர்னா very good டைவர்சிஃபையர்ஸ். ஏன்னா அதெல்லாம் negatively correlated with equity, because equity தான் உங்களோட மெயின் அசெட் கிளாஸ், கரெக்டா? ஸோ அந்த விதத்துல ஒரு long term wealth creation. So gold and silver அந்த மாதிரி பொருள் உங்க போர்ட்ஃபோலியோல ஆஸ் அ டைவர்சிஃபையர் வச்சுக்கிறது முக்கியம். அது ஒன்று சொல்ல விரும்புறேன். ஸோ அப்படி போட்டோம்னா எவ்வளோ போடணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஒரு போர்ட்ஃபோலியோல பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏஜ் ரிஸ்க் ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி between forty to sixty percent உங்களுக்கு ஈக்விட்டி லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு நான் ஜென்ரலாக சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு கோல்டு ஆஸ் அ டைவர்சிஃபையர் உங்களுக்கு வந்து between fifteen to twenty percent தான் ஒரு மாதிரி லாங் டேர்ம் கால்குலேஷன்ல சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த fifteen to twenty percent gold வச்சா தான் உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்டு பெஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு நான் சார்ட்ஸ் நிறைய பார்த்துருக்கேன், ரைட்? ஸோ அப்போ சில்வருக்கு என்ன வேல்யூ இதில்? இப்போ silver is gold ratio sixty is to ஒன்னா ரஃப்லி பாதி. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரஃபாக ஆஸ் அ டைவர்சிஃபையர் கோல்டு எவ்வளோ வச்சுக்கிறீங்களோ அதோட பாதி சில்வரில் வச்சுன்னா பெட்டர். ஸோ இப்போ டுவெண்ட்டி நீங்கள் கோல்டு சூஸ் பண்ணீங்கன்னா டென் சில்வரில் வச்சுருக்கோம், ஃபிஃப்டீன் கோல்டை சூஸ் பண்ணால் ஏழரை silver. So two is to one அந்த ரேஷியோவில் கோல்டு சில்வரை கம்பைன் பண்ணி உங்கள் போர்ட்ஃபோலியோவில் சேர்க்கறது பெட்டர். ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில பட் என்னன்னா நான் சொன்ன மாதிரி சில்வர் இடிஎஃப் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக சில்வர் இடிஎஃப் நீங்கள் போட முடியாது. கோல்டு தனியாக இடிஎஃப்ல போடுறதும் நான் சொன்னேன். அதுக்கு பெஸ்ட்டாக வந்து மியூச்சுவல் இண்டஸ்ட்ரியில் ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது ஈக்விட்டியோட டாக்ஸேஷன் பெனிஃபிட்டோட உங்களுக்கு கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டும் வாங்கி கொடுக்கும். அந்த ஃபண்ட் கிளாஸ்க்கு பேர் தான் மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்.
இப்போ எல்லா மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்டும் கோல்டு சில்வர் ரெண்டும் வாங்குறது இல்லை. அதனால சில ஏஎம்சியோட மல்டி அசெட் அலோகேஷன் நீங்கள் ஃபேக்ட் ஷீட்டோ அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்க்கலாம், இல்லை உங்கள் அட்வைசர் டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டும் கேட்கலாம். எந்த மல்டி அசெட் அலோகேஷன் இந்த செபியோட ரூல் என்னன்னா இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் மினிமம் அந்த கோல்டு இந்த ரேஷியோ வச்சிருக்காங்க மல்டி அசெட்ல. கமாடிட்டி ஒரு பக்கம், அதில் தான் கோல்டு அண்ட் சில்வர் வரும், டெட் ஒரு பக்கம், ஈக்விட்டி ஒரு பக்கம். அந்த மிக்ஸ் வந்து டேக்ஸ் அட்வான்டேஜ் பேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் ஏஎம்சிஸ் டிஃப்ரெண்ட் மிக்ஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க போய் அதில் எதில் வந்து இந்த கோல்டு அண்ட் சில்வர் ரேஷியோ அந்த டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் லெவலில் இருக்குன்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ஈக்விட்டி ஓரியன்ட் ஃபண்டாக இருந்தால் அந்த ஈக்விட்டி டாக்ஸேஷன், அதாவது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் பன்னெண்டு பர்சன்ட் தான். அதாவது நீங்கள் கோல்டு இடிஎஃப்ல வாங்கினா உங்களோட taxation rate higher. So and அந்த ஃபண்டெல்லாம் கூட உங்களுக்கு சில்வர் கோல்டு தன் பேசிஸில் வாங்கி வாங்கிக்கலாம், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் ப்ராடாக உங்க இது between ten to twenty percent gold, between five to ten percent வந்து உங்களுக்கு சில்வர் வச்சுக்கின்னு மல்டி அசெட் ஃபண்ட்ஸ் எதில் கோல்டு சில்வர் ரெண்டும் வாங்கக்கூடிய ஒரு தகுதி இருக்கோ அந்த மாதிரி ஃபண்ட்ஸில் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணால் டெஃபினட்டாக உங்களுக்கு equity plus gold plus silver எல்லாமே கம்பைண்டாக ஒரே ப்ராடக்ட்ல கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த நேரத்தில் இந்த மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் தான் best investment option.
Gold and சில்வரை two is to one ரேஷியோல exposure வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுல ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, நிறைய பேர் த தங்கத்தை விட வெள்ளி ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கு, அடுத்த தங்கமா வெள்ளி மாற போகுது, தங்கத்தை விட வெள்ளியில எக்ஸ்போஷர் வச்சுக்கிறது பெட்டர் அப்படிங்கிற ஒரு டாக்கும் சோஷியல் மீடியால பரவலா பார்க்க முடியுது. ஸோ வெள்ளி அடுத்த கோல்டா ஃபார்ம் ஆகாதா சார்?
ஸோ அது வந்து இந்த பாருங்க, வியூ பத்து பேர்கிட்ட வியூ கேட்டிங்கன்னா அஞ்சு பேர் எப்படி சொல்லுவாங்க, அஞ்சு பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ஈக்விட்டியிலையாவது ஒரு கம்பெனியோட ஏர்னிங்ஸு, நாட்டோட பொருளாதார வளர்ச்சி, இந்த ரிஸ்க் அந்த ரிஸ்க் இவாலுவேட் பண்ணி ஒரு கணக்கை பண்ணி equity over valued under valued, இது வந்து லாங் டேர்ம்ல இது ஹையர் ரிவார்டு இருக்கும் பட் ரிஸ்க் ஹையர் இருக்குன்னு கணக்கை பேஸ் பண்ணி நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஆனால் கோல்டுக்கு வந்து ஒரு ஏர்னிங்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ எதை பேஸ் பண்ணி நம்ம ஜட்ஜ் பண்ணோம், purely technical demand and supply. அது வந்து உலக போர் நாளைக்கு நடக்க போறதா இல்லையா, அமெரிக்கா டேரிஃப் சால்வ் பண்றதா இல்லையான்னு யாருக்கு வெளிச்சம்? ஸோ இது ஒரு கெஸ் ஒர்க்கு. டெக்னிக்கல் அனாலிசிஸ்னு ஒரு ஃபீல்டு இருக்கு இல்லையா, அவங்க அந்த சார்ட் எல்லாம் போட்டு இந்த மாதிரி மூவ் ஆச்சுன்னா இந்த மாதிரி இந்த டபுள் பாட்டம் டபுள் டாப் நிறைய வார்த்தைகள் டெக்னிக்கல் இருக்கு, அவங்க தான் இந்த மாதிரி கோல்டோட வியூ எல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு ஃபண்டமெண்டலாக தான் நான் பார்க்குறேன், எனக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி அதிகமாக தெரியாது. ஸோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல பார்த்தீங்கன்னா கோல்டை வந்து டைவர்சிஃபையராக நம்ம சேர்க்கணுமே தவிர கோல்டு ஸ்டாண்டலோனா கோல்டு அண்ட் சில்வர், சில்வருக்கு கொஞ்சம் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் இருக்கு, பட் அது மெயினாக இதை டிரைவ் பண்ணல, ரைட்டா? ஏன்னா கோல்டு ரொம்ப விலை அதிகமாயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து கோல்டு வந்து சில்வர் வந்து புவர் மேன்ஸ் கோல்டு அப்படின்னு பண்றாங்க. அதாவது கொஞ்சம் ஏழை மக்களோ இல்லை நடுத்தர மக்களோ அவங்க அந்த அளவுக்கு கோல்டு விலையெல்லாம் ஏறினதுனால பரவாயில்ல சில்வர், ஏன்னா கோல்டு கோட்டட் சில்வர் ஜுவல்லரியும் வைக்கிறது அந்த மாதிரி ஷிஃப்ட் ஆகுது கொஞ்சம் டிமாண்ட் சில்வருக்கு, ரைட்? பட் ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்றது வந்து எடுத்து சொல்றேன். கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுத்துக்கும் சில்வர் தான் நல்லா பரபரப்பா போயிருக்கு. கோல்டு இன்ஃபேக்ட் சில்வருக்கு தான் கோல்டு மெடல், கோல்டுக்கு சில்வர் மெடல், ஈக்விட்டிக்கு வந்து பிரான்ஸ் மெடல் தான் கிடைச்சிருக்கு ஒன் இயர் ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா. பட் இந்த இடிஎஃப் ஓட டிமாண்ட் இப்போ குறையறதுனால ஆனால் இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷாக சில்வர் இடிஎஃப்ல பணம் ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர்ல போட்டதுனால தானே உங்களுக்கு சில்வர்ல டிமாண்ட் ஏறித்து, டொமஸ்டிக்காக சொல்கிறேன் இந்தியாவில். இப்போ அது நின்னுணும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இடிஎஃப் வழியாக சில்வர் வாங்குறது குறைஞ்சதுனால எனக்கு தெரிஞ்சு சில்வர் விலை அந்த அளவுக்கு ஃபியூச்சர்ல ஏறுறதுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இது வந்து பியூர் இந்தியன் சுச்சுவேஷன் நான் சொல்றேன். இன்டர்நேஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு அண்ட் சில்வரோட மூவ்மெண்ட்டுக்கு சாவரின் வெல்த் ஃபண்ட் என்ன டெசிஷன் எடுக்க போறாங்க, எந்த அளவுக்கு கோல்டு அவங்க ரேஷியோ வச்சிருக்காங்க அவங்கள என்ன, அது நம்மளுக்கு வந்து ஒரு க்ளூ கிடையாது. ஸோ அதனால அது இன்டர்நேஷ்னல் சில்வர் ப்ரைஸ் ப்ரெடிக்ட் பண்ணுறது கஷ்டம். ரெண்டாவது, இப்போ இந்த டிபேட்டே ஓரளவுக்கு not necessary அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன்னா சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ற வாய்ப்பு என்ன இருக்கு? இப்போ சில்வர் இடிஎஃப் மூடிட்டாங்க, எல்லாரும் சில்வர் இடிஎஃப் வாங்குறது இல்லை. ஸோ அப்படின்னா ஆஸ் அன் இந்தியன் இன்வெஸ்டர் இந்த மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் எவன் சில்வர் வாங்குறாங்களோ அது வழியாக கொஞ்சம் அலோகேட் பண்ணலாம். இல்லை டைரெக்டாக போய் நீங்கள் சில்வரோட என்ன குத்து விளக்கோ சில்வரோட பாத்திரமோ டம்ளரோ அது மாதிரி ஃபிசிக்கல் ஃபிசிக்கல் சில்வரை தான் வாங்கணும், ரைட்டா? ஸோ அதுக்குள்ள வந்து வாங்குறது தான் எந்த குவான்டிட்டியில் வாங்கலாம், எந்த அளவுக்கு உங்களுக்கு லோ ஸ்டோரேஜ் இருக்கு, அது ஸ்டோரேஜோட காஸ்ட் இருக்கா, அதே மாதிரி அவங்க போடுறதுல மேக்கிங் சார்ஜஸ் போடுவாங்க, வேஸ்டேஜஸ் போடுவாங்க. ஸோ இது ஒரு காம்ப்ளிகேட்டட் டெசிஷன். ஸோ இனிமே வந்து என்னன்னா இந்த சில்வர் இடிஎஃப்ஸ்ல வந்து ஃப்ரெஷ் இன்ஃப்ளோவை கம்மி பண்ணதுனால இனி அந்த அளவுக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு சில்வர் வாங்குறதுக்கே நீ இடிஎஃப்ல படிக்கணும் ஆயிரம் ரூபாவோ அஞ்சாயிரம் ரூபாய் போட்டா கூட வாங்கலாம். பட் ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க சில்வர்ல என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா எனக்கு தெரிஞ்சு நேச்சுரலா இந்தியா லோக்கல் சுச்சுவேஷன்ல கொஞ்சம் ஓரளவுக்கு சில்வர் டிமாண்டு இந்த காரணத்தாலே குறையிற மாதிரி தெரியுது. பட் அதனால தான் நான் டூ is to ஒன்னு ஒரு ரேஷியோ சொன்னேன். ஏன்னா கோல்டுக்கு வந்து டெஃபினட்டாக கிளியராக safe haven demand number one. சில்வருக்கு வந்து கோல்டு ரொம்ப அதிகமாக விலை இருக்கு அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சில்வருக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இன்னும் கோல்டு ஏறி எடுத்து அது ஒரு டைவர்சிஃபிகேஷன் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. தவிர எனக்கு தெரிஞ்சு எந்த சாவரன் வெல்த் ஃபண்ட் யாருமே வந்து ஃபுல்லாக அவங்க கோல்டு வாங்குறதை நிறுத்திட்டு சில்வரை வாங்குறான் அப்படின்னு டெசிஷன் யாருமே அந்த மாதிரி எடுக்கல. ஸோ எனக்கு தெரிஞ்சு gold will still be the preferred safe haven. So அதனால தான் நான் வந்து ஒரு two is to one ratio பெட்டர்னு feel பண்ணுறேன்.
Fine sir. இந்த கோல்டு ரேலிக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு, ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இப்போ இதை எப்படி அணுகணும், அவங்க போர்ட்ஃபோலியோவை இதுக்கேற்ற மாதிரி எப்படி கட்டமைச்சுக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.